என்ன மக்களே, வீட்டுக்குள்ள பயங்கரமான அடிதடிலாம் போயிட்டு இருக்கு போல இருக்கு. எனக்கு தெரிஞ்சிச்சு ப்ரோ, இந்த வார கடைசியில் எவனா ஒருத்தர் ரெட் கார்டு வாங்கி வீட்டு விட்டு வெளியே போறான் மட்டும் தெரிஞ்சிச்சு. ஏன்னா சும்மா அதுக்கெல்லாம் பேச்சுக்கு அடிச்சிட்டு இருக்கீங்க. ஒருத்தன் வந்து பிராங்க்னு சொல்லி ஒருத்தன் அடிச்சான், அப்பயே சொன்னேன் பிராங்க் பண்ணி ரெட் கார்டு வாங்க போற ஒரு ஆள் இருக்கான் அப்படின்ற மாதிரி. ஸோ அதுக்கேற்ற மாதிரி பயங்கர சீரியஸான ஒரு விஷயம் வீட்டுக்குள்ள போயிருக்கு. அது என்னன்னு சொல்லி மொத்தமா பாத்துருமா. ஸோ ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் உங்க BB Tracker Mani, Bigg Boss 9 Tamil. Bigg Boss 9 தமிழ்ல இன்னைக்கு தாறுமாறான சம்பவம் நடந்திருக்கு ப்ரோ. அது சீரியஸான இஷ்யூ நடந்திருக்கு. கண்டிப்பா இது வீக்கெண்ட்ல பயங்கரமா அட்ரஸ் செய்யப்படும். அது என்னன்னு சொல்லி மொத்தமா பாத்துருவோம். வீடியோக்குள்ள போறது முன்னாடி மறக்காம வீடியோ ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, ஆனால் லைக் தட்ட மாட்டீங்க. மறக்காம லைக்கை தட்டிட்டு முதல் முறை நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ வீடியோக்குள்ள போலாமா? என்ன கதை ப்ரோ சொல்லுங்க ப்ரோ. TTF 4 TTF 5 task பத்தி அப்டேட் பண்ணீங்க, அதுல என்ன ப்ரோ சம்பவம் அப்படின்னு சொல்லி அவ்வளோ பேர் எனக்கு கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அதுக்கான அப்டேட் தான் பார்க்க போறோம். கமு மாமாவும் நம்ம பார்வதி அக்காவும் நேத்தே ஒரு பயங்கரமான அடிதடியில் ஈடுபட்டதை நம்ம பார்த்தோம். டிஸ்குவாலிஃபை ஆனாங்க. ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அடிச்சுக்கிட்டு இவ குத்திக்கிட்டு, அவன் அடிச்சிட்டாடா, எப்படி அவன் அடிப்பா, அவ இப்படி பேசுறாடா அப்படி பேசுறான்னு நம்ம கமு மாமா சொல்ல, அவன் என்ன அடிச்சிட்டான், அவன் அடிக்க வந்தான்டா, அவன் அடிக்க வந்தான், எப்படி என்ன அடிக்க வருவான் அப்ப நம்ம எல்லாம் பேசினாங்க. அதுக்கப்புறம் சாண்ட்ராவும் நம்ம பார்வதியும் பேசினதான் நம்ம எல்லாரும் பார்த்தோம். அவன் வந்துட்டு ரொம்ப கேவலமானவன், அவன் வந்துட்டு கண்டிப்பா அவனோட சேராத, அவன் கிட்ட ஃபீலிங்ஸ்லாம் ஏதாவது இருந்ததுன்னா அப்படியே மண்ணோட புதைச்சிரு அப்படிலாம் பேசினாங்க. அது பார்த்தோம். பயங்கரமா அடிதெல்லாம் போவோம். இன்னைக்கு TTF task 5ல பயங்கரமான சம்பவம் நடந்திருக்கு ப்ரோ. யாரு பண்ணான்னு பார்த்தீங்கன்னா, நீங்க தமிழில் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. விக்கல்ஸ் விக்ரமுக்கும் நம்ம திவ்யாவுக்கும் பயங்கரமான ஒரு பகை ரிஃப்ட்ன்றது ஒரு 3 நாளா போயிட்டு இருக்கு, ஒரு வாரமா போயிட்டு இருக்குன்றதை நம்ம சொல்லலாம். அந்த சண்டே எபிசோட்லயே நம்ம விக்ரம் வந்துட்டு அப்படி வந்தாரு. ஹேய் என்ன நீ அப்படி பேசுற, எப்படி என் பொண்டாட்டியை பத்தி பேசுவ, என் பொண்டாட்டி கண்டஸ்டன்ட் இல்ல, நீ எப்படி அவளை பத்தி பேசுவ அப்படின்ற மாதிரிலாம் நம்ம விக்ரம் அப்படி கொந்தளிச்சிருந்தாப்புல. அப்பயே தெரிஞ்சு ஏதாவது ஒரு பண்ண போறான் அந்த மனுஷன் அப்படின்றது எனக்கு தெரிஞ்சு. இப்ப என்னன்னா அந்த காண்டு எல்லாத்தையும் நம்ம Divya மேல காமிச்சிட்டாப்புல கேம்ல. என்ன ப்ரோ சொல்ற அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆமா ப்ரோ, நான் தான் சொன்னேன்ல, ஹோல் the டோர்னு ஒரு டாஸ்க் இருக்கு. ஹோல் the Dora சுத்தி சுத்தி வந்தீங்களான்னு தெரியல. அந்த ரெண்டு டாஸ்க்ல ஏதோ ஒரு டாஸ்க் நடக்கும்போது நம்ம விக்ரம் அவர்கள் சம்பவத்தை பண்ணி விட்டார். ஏண்டா Divya மேல காண்டு இருக்கு ஓகே, ஏண்டா பாவம் மனுஷன் Sabari அவன் பாட்டு சிவனேன்னு இருந்தான்டா, அவன் ஃப்ரெண்டு தான்டா, அவனை ஏன்டா அடிச்சு அப்படின்றத கேட்க தோணுது. என்ன ப்ரோ Sabari அடிச்சிட்டாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆமாங்க, அது வந்து கேம்ல நடந்த விஷயம் தான். பட் Divya அடிச்சது மட்டும் எனக்கு ஏதோ சந்தேகமா இருக்கு மக்களே. இந்த வடிவேல் டெம்ப்ளேட் மட்டும் தான் எனக்கு என்னமோ இவன் மேல சந்தேகமா இருக்குன்ற மாதிரி Divya அடிச்சது மட்டும் பகையில அடிச்சிருப்பாரோ அப்படின்ற மாதிரி தோணுது. என்ன ப்ரோ டீட்டெயிலா பாத்துருவோமா? என்ன மேட்டர்னா, அந்த ஹோல் the door டாஸ்க்ல வந்துட்டு அந்த டாஸ்க் வந்துட்டு இப்படி கையை பிடிச்சிட்டு இருக்கணும் மக்களே. மேல வந்துட்டு இந்த டப்பா மாதிரி போட்டு ஒரு இது மாதிரி போட்டுருவாங்க, அதை பிடிச்சிக்கிட்டே இருக்கணும். அதை விட்டோன்னா மேல வந்து மாவு போட்டிருப்பாங்க, அந்த மாவை வந்து அப்படியே தலையில விழும் போல இருக்கு. ஸோ அதை பிடிச்சிக்கிட்டே இருக்கணும். யார் வந்து ஃபர்ஸ்ட் விடுறாங்களோ அவங்க என்ன பண்ணலாம், ஆப்போசிட் சைடில் போயிட்டு அந்த ஸ்பாஞ்ச் பால் மாதிரி இருக்கும் இல்லையா, ஸ்பாஞ்சா வேற ஏதாவது கல் பாலா தெரியல, ஸ்பாஞ்ச் பாலாக தான் இருக்கும், கொஞ்சம் பெரிய சைஸ்ல கல் மாதிரி இருக்க பால். எல்லாருக்கும் தெரியும் ஸ்பாஞ்ச் பால் வந்து தூக்கி நம்ம ஃபோர்ஸாக அடிச்சாலே பயங்கரமா வலிக்கும்னு சொல்லி எல்லாருக்கும் தெரியும், ஓகேங்களா. அந்த பாலை வச்சு அவங்கள வந்துட்டு தடுக்கலாம் இந்த சென்ஸ் அவங்களை டிஸ்டர்ப் பண்ணலாம். தூக்கி தூக்கி அடிச்சு அடிச்சா கண்டிப்பா அவங்களுக்கு வலிக்கிற இதுல கண்டிப்பா அந்த கையை எடுத்துருவாங்க, கண்டிப்பா அந்த மாவு கொட்டிட்டும் அவுட் ஆயிடுவாங்க. ஸோ மனுஷன் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, விக்கல்ஸ் விக்ரம் மொதவே அவுட் ஆயிடுறாரு போல இருக்கு. அவுட் ஆயிட்டு நேரா வந்துட்டு எல்லாரையும் அவருக்கு கண்டிப்பா யார் அவுட் ஆகணும்னு சொல்லி மனசுல இருக்கும், கண்டிப்பா Divya அவுட் ஆகணும் தான் இருக்கும், ஓகேங்களா. மனுஷன் Divya வை போட்டு அடி அடின்னு அடிச்சுக்காப்புல. அடிச்சதுல தூக்கி நேரா மூஞ்சிலே அடிச்சிருக்காப்புல. ஏண்டா Vikram, நேத்தே நம்ம பார்த்தோம், யாரா அவன் Divya வந்து டாஸ்க் ஆடிட்டு இருக்காங்க, அந்த பால் டாஸ்க்ல வந்துட்டு மொரட்டாலா ஓடிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி டெம்ப்ளேட் போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ வேற மாதிரி Divya மேல அவ்வளோ பகை இருக்கு நம்ம Vikramக்கு. அவர் சொல்லிட்டாரு, என்னோட டார்கெட் Divya தான், Divyaவை நான் பார்க்க, Divya ஒரு ஃப்ராடு, அந்த பொண்ணு ஈகோயிஸ்டிக் மேனிக்கா, அவ அந்த மாதிரி கேரக்டர், அந்த மாதிரி ஒரு பொண்ணை நான் பார்த்ததில்லை. அவ எப்படி இருக்கலாம், அவ எப்படி இந்த வீட்டுக்குள்ள இருக்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி காண்டில் உட்காந்துருக்கு. அதுக்குன்னு இப்படியாடா அடிச்சு அந்த பொண்ணை ஏதோ ஆக்கிற அளவாடா போவ அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது. ஸோ இழுத்து பயங்கரமா மூஞ்சிலே அடிச்சிருக்காப்புல, பயங்கரமான அடிபட்டிருக்கு நம்ம Divya அவர்களுக்கு. என்ன ப்ரோ சொல்ற, Divya ஃபேன்ஸ்லாம் எதுவும் பயப்படாதீங்க ப்ரோ, பயங்கரமான சண்டை இருக்கு. Divya சும்மா விட்டுருவாங்களா சொல்லுங்க, Divya சும்மா விட்டுருவாங்களா? டேய் நீ எப்படி என்ன அடிப்பா அப்படின்னு மாதிரி பயங்கரமான சண்டை இன்னைக்கு இருக்கே. என்ன ப்ரோ அப்ப கண்டென்ட் இருக்கு ப்ரோ, வேற மாதிரி வேற மாதிரி ப்ரோ அப்படின்றது நீங்க சொல்றது எனக்கு புரியுது. ஆமா ப்ரோ, இன்னைக்கு தாறுமாறான கண்டென்ட் இருக்கு, எல்லா ஃபேன்ஸும் ஹாப்பி தான். பட் Divya ஃபேன்ஸுக்கு மட்டும் தான் கொஞ்சம் சேடான விஷயம் என்னன்னா, மூஞ்சில பயங்கரமா தூக்கி போட்டிருக்காரு பாலை. என்ன கேட்டீங்கன்னா, இது வந்துட்டு கண்டிப்பா அவங்க தோக்கணுன்ற ஒரு இன்டென்ஷன்ல தான் போட்டிருக்காரு. பட் இவ்வளோ ஃபோர்ஸாக அடிக்கணுன்ற ஒரு இன்டென்ஷன் தேவை கிடையாது. ஏன்னா அது என்னதான் ஸ்பாஞ்ச் பாலாக இருந்தாலுமே மனுஷன் வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ற விதத்துல அடிச்சிருந்தாலே கை எடுத்திருக்க போறாங்க. நம்ம இழுத்து அடிச்சோடனே நம்ம Divya கை எடுத்திருக்காங்க, பயங்கரமான அடிபட்டிருக்கு, பயங்கரமான சண்டை அதுக்கப்புறம் போயிருக்கு. இன்னைக்கு எல்லாத்தையும் நீங்க பாப்பீங்க, ஓகேங்களா? கண்டிப்பா ப்ரோமோவாமே அது வர்றதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கு. அடுத்து என்னன்னா, Sabari பாட்டு சிவனேன்னு தான் அவர் பாட்டு நின்று இருந்தாரு. ஏன்டா சபரியை போய் அடிச்ச, Sabari உன் ஃப்ரெண்டு தான்டா, Sabari கூட வச்சுட்டே இருப்பியாடா அப்படின்றத கேட்க தோணுது. Sabari பிடிச்சிட்டு இருந்திருக்காப்புல, சபரியை தூக்கி எங்க அடிச்சாருன்னா மூஞ்சில எங்கேயா அடிச்சா பரவாயில்ல மக்களே, படக்கூடியாத இடத்துல பட்டு மனுஷன் துடி துடிச்சு போயிட்டாரு மக்களே, துடி துடிச்சு போயிட்டாரு. எப்படி நான் சொல்லுவேன், Sabari இடத்துல யார் இருந்தாலும் பாவம் மக்களே. Sabari மனுஷன் அவன் பாட்டு சிவனேன்னு இருந்தாடா, டாஸ்க்கை பயங்கரமா ஆடி டஃப் கொடுத்துட்டு இருந்தாடா விக்கல்ஸு. ஆனா உனக்கு இவ்வளோ காண்டு இருக்கணும்னு நான் சொல்லி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலடா. தூக்கி நேரா எங்க அடிக்கக்கூடாதோ அந்த இடத்துல அடிச்சு சபரியோட வாழ்க்கையே க்ளோஸ் பண்ணிட்டாரு. ஸோ வந்துட்டு உடனே அடிச்சோடனே நம்ம Sabari அவர்கள் கையை எடுத்துட்டாப்புல. ஏன் ப்ரோ இவ்வளோ ஃபன்னா சொல்றீங்கன்னு கேட்டீங்கன்னா, என்ன சொல்றது மக்களே, என்ன சொல்றது சொல்லுங்க. பாவம் மக்களே, கண்டிப்பா Sabari பாவம். ஸோ Sabari பாவம்னு நினைக்கிறவங்களாம் மறக்காம கமெண்ட்ஸ்ல பண்ணுங்க. Divya பாவம்னு நினைக்கிறவங்களாம் மறக்காம கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா Vikram அவர்கள் கொஞ்சம் ஓவர் போர்டு போறாருன்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. என்னடா தலைவா, என்ன தலைவா, இத்தனை நாளா சத்தம் கட்டாம அமைதியா ஒரு நரி கேம் ஆடிட்டு இப்போ ஓவர் போர்டா எல்லா ப்ராப்ளமும் நீ தான் வரிய தலைவா, அப்படி என்ன தலைவா கேம் அந்த டைட்டில் தூக்கணும்னு வெறி வந்துருச்சு போல இருக்கு நம்ம Vikram அவர்களுக்கு. ரொம்ப ஒரு மாதிரி ஓவர் போர்டு போயிட்டு ஒன்று பண்ணிட்டு இருக்காரு. ஆனா மக்களே, Sabari பாவம் மக்களே, நேரா படக்கூடாத இடத்துல பட்டு மனுஷன் துடி துடிச்சு போயிட்டாரு. போயிட்டு கையை எடுத்துட்டாப்ல, கையை எடுத்து அவங்க சமாதானம் ஆயிட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. Sabari ஒன்றும் பெருசா கேட்க மாட்டாப்ல. Sabari என்ன பண்ணுவாரு, ஏய் நம்ம மச்சான் அடிச்சுதான் தெரியாம பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சோன்னே கண்டிப்பா யார் இருந்தாலும் கோவம் வந்திருக்கு மக்களே. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சமாதானமா போயிட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் அக்கா விடுவாங்களா?
Divya அக்கா விடுவாங்களா? நீ எப்படா என்ன அடிப்ப, எப்படா இது கேம் இருந்தாலும் எப்படா அடிப்ப அப்படின்ற மாதிரி பயங்கரமான அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஒரு சண்டை நடந்துச்சுல்ல. ஏய் நீ எப்படி என் பொண்டாட்டியை பத்தி பேசுவ, ஏய் நீ எப்படி என் பொண்டாட்டி கண்டஸ்டன்ட் இல்லை, என் பொண்டாட்டி என் பொண்டாட்டி என் பொண்டாட்டி அப்படின்ற மாதிரி நம்ம விக்ரம் கத்துனார்ல, அந்த மாதிரி நம்ம Divya அக்கா விடுவாங்களா? சும்மா அண்ணனும் ஏறி வருவார், ஏய் நான் கேம்ல தான் அடித்தேன், ஒன்று அடிக்கணும்னு எனக்கு ஒன்று இதுவும் கிடையாது அப்படின்ற மாதிரி நம்ம Vikram அவர்களும் பேசுறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கு. ஸோ பயங்கரமான சண்டை லோடிங் நான் ப்ரோ. அப்போ சம்பவம் வரைக்கும் இன்னைக்கு மொத்தத்தில். ஸோ டாஸ்க் 4உம் டாஸ்க் 5உம் இன்னைக்கு வந்து 2 டாஸ்க் வைக்கிறாங்க. டாஸ்க் 4ல நம்ம Sabari ஜெயிக்கிறாரு, டாஸ்க் 5ல நம்ம விஜே பார்வதி. எனக்கு தெரிஞ்சு இந்த டாஸ்க் 5 இந்த டாஸ்க் தான் நினைக்கிறேன். இதில் தான் விஜே பார்வதி சம்பவத்தை பண்றாங்க போல இருக்கு. விஜே பார்வதி ஃபேன்ஸ் சந்தோஷமா இருங்கப்பா, இந்த டாஸ்க்ல அக்கா ஜெயிச்சிடறாங்க ப்ரோ. நிறைய பேர் மெசேஜ் பண்ணி ப்ரோ அந்த ஃபர்ஸ்ட் வீடியோவை பார்த்துட்டு ப்ரோ பாரு ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா, TTF அடிச்சிருவாங்களா அப்படின்ற மாதிரிலாம் பார்வதி ஃபேன்ஸ் கேட்டுட்டு இருந்தாங்க. கண்டிப்பா ப்ரோ பார்வதிக்கு அந்த TTF போகணும்னு இருந்தால் கண்டிப்பாக TTF போகும். என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட கெஸ் என்னன்னா, என்னோட விஷ் அண்ட் கெஸ் வந்துட்டு கண்டிப்பாக Sabariக்கு போகணும்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா Sabari தான் வந்துட்டு அந்த என்னதான் அந்த மனுஷன் பாட்டு அந்த டாஸ்காச்சும் ஆடி ஜெயிச்சிருந்தானா இன்னும் மேலே எங்கேயோ போயிருப்பாப்புல. இது TTF வந்து நம்ம Sabariக்கு தான்டா அப்படின்ற மாதிரி நம்ம எழுதி வச்சிருக்கலாம். இந்த டாஸ்க்ல நம்ம Vikram போயிட்டு படக்கூடியாத படத்துல அடிச்சதுனால மனுஷன் கையெடுத்து வெளியே வந்துட்டாப்புல. இல்லைன்னா அந்த டாஸ்க்கையும் மனுஷன் டஃப் கொடுத்து ஜெயிச்சு மேலே வந்திருப்பாப்புல. அவர் வந்துட்டு கடைசிக்கு ஒரு 2 இதுக்கு முன்னாடி இந்த டாஸ்க் அவுட் ஆயிட்டார் போல இருக்கு. ஸோ அப்போவும் Sabari அவர்கள் தான் ஃபர்ஸ்ட்ல இருக்காரு 34 பாயிண்டோட. எப்படி 34 பாயிண்டோட 5th task முடியல நம்ம Sabari அவர்கள் லீட்ஸ் the table. ஓகேங்களா? ஸோ மனுஷன் நேற்று தேர்ட் டாஸ்க் முடிஞ்சோடனே நான் நினைச்சேன் விக்கல் விக்ரமும் Sabariயும் மேலே இருக்காங்க, கண்டிப்பாக இவங்க வந்துட்டு இதே இடத்துல இருப்பாங்களா அப்படின்னு யோசிச்சேன். பட் Sabari அவர்கள் 2 டாஸ்க் முடிஞ்சு அதே இடத்துல மெயின்டைன் பண்ணுறது பெரிய விஷயம் bro. Kudos to Sabari. So வேற மாதிரி Sabari அவர்கள். விக்கல்ஸ் Vikram இந்த செயலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. என்ன கேட்டிங்கன்னா பயங்கர ஓவர் போர்டு ப்ரோ. கண்டிப்பாக ஒருத்தவங்களை எத்தனை கண்டஸ்டன் அவுட்டாக இருப்பாங்க, அவங்க எல்லாருமே சாஃப்டாக அடிச்சிருக்காங்க. இவர் மேலே மட்டும் 2 கேஸ் வந்து விழுதுன்னா மனுஷன் அவ்வளோ வெறித்தனமாக ஆடி இருக்காப்புல. ஏன்னா நேற்று டாஸ்க்லேயே வந்துட்டு நம்ம Divyaவை போட்டு ஏண்டா இப்படி பிடிச்சி இழுக்கிற அப்படி பிடிச்சி இழுக்கிற அப்படின்ற மாதிரி தான் மொரட்டாலாம் அவர் Divya போய் போட போறாங்க ஓடுறாப்புல, ஏன்னா மொரட்டாலா ஓடுறியே அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுச்சு. ஸோ பயங்கரமான ஒரு சம்பவத்தை நம்ம Vikram பண்ணிட்டு இருக்காரு. கொஞ்சம் அக்ரெசிவா இருக்காரோ, ரொம்ப அக்ரெசிவா போறாரோ அப்படின்ற மாதிரி தான் தோணுது எனக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது அண்ணன் அந்த கார் டாஸ்க்ல என்ன பண்ண போறாருன்னு பார்க்க தான் எனக்கு ரொம்ப ஈகரா இருக்கு மக்களே. கார் டாஸ்க்ல அண்ணன் போட்டு எல்லாரும் நசுக்குனாருன்னு வைங்களேன், முடிஞ்சு, எல்லாம் முடிஞ்சு, எல்லாம் வெளியே வாங்க. அண்ணன் தான், அண்ணனுக்கு தான் அந்த 10 பாயிண்ட் கொடுத்த அண்ணன் தான் TTF ஓகேங்களா. அண்ணன் அந்த கார்ல உட்காந்து எல்லாரையும் உட்காந்து தள்ளுற தள்ள எல்லாரும் வெளியே வந்துருவாங்க. ஸோ விக்கல் Vikram தாறுமாறான சம்பவத்தை பண்ணிட்டு கேம்ல தட்டி தூக்கிட்டு இருக்காரு. பட் ஆனால் பாயிண்ட்ஸ் டேபிள் எங்க இருக்காருன்னு கேட்டால் கீழே வந்துட்டார். மூணாவது டாஸ்க் முடியல மனுஷன் ஃபர்ஸ்ட் இடத்துல இருந்தவங்க அடுத்த 2 டாஸ்க்ல கோட்டை விட்டு நாலாவது டாஸ்க்ல மொதல் ஆள் அவுட் ஆயிட்டாரு. அஞ்சாவது டாஸ்க்ல மொதல் அவுட் ஆகி அதனால பாலை வச்சு அடிக்கிறதுல Sabariயை முடிச்சு விட்டாரு. Divya மூஞ்சிலே அடிச்சிட்டாப்ல. So Divya fans, Sabari fans மறக்காம கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அவங்க பாவம்னு நினைச்சீங்கன்னா ரொம்ப பாவம் ப்ரோ. கண்டிப்பா மூஞ்சில அடிச்சதெல்லாம் பெரிய ரொம்ப தப்பு. So Divya is hope Divya is okay. So நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் அடுத்த exclusive voting update and TTF அப்டேட்ஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.